வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் கறி மிளகாய் தான் சமைக்க போகிறோம். கறி மிளகாய் சமைச்சாலே வீட்டில் பிள்ளைகள் வேணாம்னு சொல்லி போடுவாங்க. ஆனால் நீங்கள் இது மாதிரி சமைச்சு கொடுங்க, அதுக்கு பிறகு பிள்ளைகள் கறி மிளகாய் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. வாங்க நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். நான் இதில் 6 கறி மிளகாய் எடுத்திருக்கிறேன். எல்லாத்தையும் கழுவிட்டேன். முதல்ல நாங்கள் இந்த கறி மிளகாயை நேராக பிளந்து கொள்ளுவோம். கீழ்ப்பக்கம் வெட்டுப்படக்கூடாது, மேலே மட்டும் கோடு மாதிரி பிளந்து கொள்ளுவோம். மிளகாய்களை பிளந்ததுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு உள்ளே இருக்கிற விதைகளை எடுத்துட வேணும். ஒரு கரண்டி எடுத்து கரண்டியின் பின்பக்கத்தால் நாங்கள் அப்படியே உள்ளுக்கு கொஞ்சம் சுரண்டி எடுக்கிற நேரம் அந்த விதைகள் தன்னால் வரும். கொஞ்சம் தட்டினோம்னு சொன்னால் விதையெல்லாம் விழுந்துடும். அதுபோல் எல்லாத்துலேயும் விதையை அகற்றி கொள்ளுவோம். இந்த கறியை வைக்கிறதுக்கு நல்ல பெரிய கறி மிளகாய் தான் நல்லா இருக்கும். ஆனால் பெரிய கறி மிளகாய் இல்லை, இது ஒரு அளவான கறி மிளகாய். ஆனால் இதுவும் நல்லா இருக்கும். மிளகாயின் விதைகள் எல்லாம் எடுத்துட்டோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கறிக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இதில் 2 வெங்காயம், ஒரு தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை, அதோட 4 உள்ளியும் இஞ்சியும் எடுத்திருக்கிறேன். இந்த இஞ்சியையும் உள்ளியையும் நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். சட்டி அடுப்பில் வச்சிருக்கிறேன். ஒரு 3 மேசக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் சூடானதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம் அரைப்பதம் வதங்கும் வரையும் கலந்து விடுவோம். வெங்காயம் வதங்கிட்டுது. இதில் நாங்கள் இடித்த தனி மிளகாய் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுவோம். கருவேப்பிலை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த கறிக்கு தேவையான முக்கிய பொருள் மாசிக்கருவாடு போட்டுக்கொள்ளுவோம். இந்த கறியை சுவையாக்குறதே இந்த மாசிக்கருவாடு தான். அதோட சின்னதாக ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். வதங்கட்டும். இப்போ எங்களோட வெங்காயம் மாசி எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இதை நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விடுவோம். எங்களோட மாசி பிரட்டல் ஆறிட்டுது. இப்போ நாங்கள் அதை எடுத்து இந்த கறி மிளகாயை பிரிச்சுட்டு உள்ளுக்குள்ளே வச்சு நிரப்பி கொள்ளுவோம். சின்ன ஒரு கரண்டியால் எடுத்து வச்சு உள்ளுக்கு கவனமாக நாங்கள் மிளகாய் உடையாமல் வச்சு அமர்த்திடுவோம்.
மிளகாய் நிரம்புற வரையிலும் நாங்கள் உள்ளுக்கு இந்த வெங்காய பிரட்டலை வச்சு கொள்ளுவோம். கரண்டியால் வைக்க இயலாட்டி நாங்கள் அது ஆறித்தானே இருக்கும், கையால் விரல்களால் நல்ல வடிவாக அமர்த்தி நிரப்பிக்கொள்ளுவோம். வீடியோ பார்க்குற நீங்கள் இன்னமும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விடுங்க. முடிஞ்சால் நேரம் இருந்தால் மறக்காமல் இருந்தால் ஒரு கொமெண்ட்டையும் போட்டுருங்க. இது போல் எல்லா மிளகாயையும் நாங்கள் நிறைச்சிருவோம். இப்போ மிளகாயெல்லாம் நிறைச்சி முடிஞ்சது. இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். அதே சட்டியை அடுப்பில் வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் சின்ன துண்டு கருவாப்பட்டை போட்டுக்கொள்ளுவோம். 2 கராம்பும் போட்டுக்கொள்ளுவோம். அதோட இடித்து வச்சிருக்கிற இஞ்சியையும் உள்ளியையும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வதக்கி கொள்ளுவோம். இஞ்சியும் உள்ளியும் வதங்கிட்டுது. இப்போ இதில் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். முதல் பால் தான் விடுறேன். இதில் ரம்பையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த மிளகாய் நல்ல வாசமாக இருக்கும். கலந்து விட்டுக்கொள்ளுவோம். மஞ்சள் போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். பால் திரஞ்சி போகாமல் கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுவோம். தேங்காய் பால் கொதி வர தொடங்கினதுக்கு பிறகு நாங்கள் நிரப்பி வச்சிருக்கிற கறி மிளகாயை சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் இது போல் கறி மிளகாயை சமைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பிறகு நீங்கள் கறி மிளகாயை வேறு விதமான சமையல் செய்ய மாட்டீங்க, அவ்வளவுக்கு நல்லா இருக்கும். இனி நாங்கள் இதை ஒரு நிமிஷம் போல் மூடி விடுவோம். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு கறியை திறந்துட்டு அந்த மிளகாய்களை லேசாக நகர்த்தி விட்டு கொள்ளுவோம். திரும்பவும் ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். இனி நாங்கள் கறியை மூட தேவையில்லை. இதை இப்படியே ஒரு லேசாக கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுவோம். இப்போ எங்களோட கறி கணக்கான பதத்துக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் ஏற்கனவே அந்த பிரட்டல் கொஞ்சம் மிச்சமாக இருந்ததில்ல, வெங்காயமும் மாசியும், அதையும் இதில் போட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சைட்டுகளில் போட்டுக்கொள்வோம். சாப்பிடக்குள்ள அவ்வளவு அருமையாக இருக்கும். எங்களோட கறி தயாராகிட்டுது. நாங்கள் இறக்கிட்டு தேசி புளி சேர்த்துக்கொள்வோம்.
கறியை நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அந்த சூட்டிலேயே வச்சுருந்தா மிளகாயின் நிறம் மாறி போயிடும். இப்போ நாங்கள் தேசி புளி சேர்த்து கொள்ளுவோம். எங்களோட கறி தயாராகிட்டுது. இனி நாங்கள் சாப்பிட்ருவோம். குத்தரிசியில் சோறு சமைச்சிருக்கிறேன். அப்படியே ரெண்டு கறி மிளகாயை எடுத்து வச்சிருவோம். அதோட நான் அன்றைக்கி சூட மீன் சொதி வச்சிருக்கிறேன். இந்த கறிக்கு நாங்கள் மீன் கறி அதுகள்னு சொன்னால் அவ்வளோ பொருத்தமாக இருக்காது. அதுக்கு நல்ல உரைப்பாக இருக்கும். அதுக்கு சொதி தான் பொருத்தம். சொதியையும் அள்ளி விட்டுருவோம். அப்படியே பூசணிக்காயில் நான் பிரட்டல் கறி வச்சிருக்கிறேன். துபாய் பூசணி தான் பிரட்டல் கறி வச்சிருக்கிறேன். அதையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்ருவோம். பொருத்தமாக இருக்குதானே சாப்பாடு. இதுபோல் நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.